ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயோட டீம் வந்து அப்பா எக்ஸ்க்ளூசிவான வீடியோலாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்கங்க. வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம காவேரி, நம்ம டைரக்டர் சாய், நம்ம சாய் பிரமோதிகா எல்லாம் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துன்னு அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக ஆர்ட்ரு பண்ணி அதை வந்து நம்ம காவேரி ரசித்து சாப்பிட்றத வந்து நம்ம டைரக்டர் வந்து வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாருங்க. வேறு லெவலில் இருக்குங்க. என்னென்னா ரெண்டு அந்த குட்டி பசங்களை இட்டுன்னு வந்திருந்தால் இன்னும் அந்த இடம் ரொம்ப கோலாகலமாக இருந்திருக்கும். இருந்தாலும் குட்டி பசங்க வந்து அங்கே டைரக்டர் பேசுகிறதும், அங்கே காவேரி எப்படி சொல்கிறது டான்ஸ் ஆடுறதும், இதெல்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் இருந்திருந்தால் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு தான் சாய் பிரமோதிகா வந்து விட்டு வந்திருப்பாங்க. அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அங்கே ஆடும் போது டான்ஸு ஐயோ ஐயோ, இன்னும் விஜய் இருந்திருந்தார் சாமி வேறு லெவலில் பிச்சுன்னு போயிருக்காங்க. காவேரி வந்து அப்படியே வந்து போஸ்டெல்லாம் போட்டுருக்குறாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டையும் பார்க்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்பா எல்பினாலே வேறு லெவல் தாங்க. அந்த இடத்துல எல்லாம் விஜய் இல்லையேன்ட்டு ரொம்ப ரெஸ்டாரண்ட்டே ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டு ஓனர்லாம் வந்து காவேரிக்கும் விஜய்க்கும் அவ்வளோ ஃப்ரெண்டாக, அவ்வளோ அந்த எபிசோடு பிடிக்குன்ட்டு அங்கே வேறு டேரக்டர்கிட்ட வந்து அவ்வளோ பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே அடிதடியாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு சுட சுட வேணும்னா என் ச எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த இடத்துல நம்ம டைரக்டர் அம்மா பேசியிருக்கிறாங்க. ஏன் காவேரியை மட்டும்தான் பிடிக்குமா, என்னையும் என் டைரக்டரையும் உங்களுக்கு பிடிக்காதான்னு கேட்டுக்கிறாங்க. வேறு லெவல்.